தலைப்பு செய்திகள். குருந்தூர் மலையில் கைதாகிய விவசாயிகளை விடுவிக்க உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து 24 மணி நேர பஸ் சேவை. யாழில் 10 மாணவர்களில் 7 பேர் போதைக்கு அடிமை. வவுனியாவில் வீட்டு வளாகத்தில் 9 அடி நீளமான முதலை மீட்பு. ரஷ்யாவின் ஏவுகணை தளத்தை தாக்கி அழித்த உக்ரைன்.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருந்தூர் மலை பகுதியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக வழக்கு இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு வியாழக்கிழமை அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களான விவசாயிகள் இருவரையும் வழக்கிலிருந்து விடுவிக்க முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநர்கள் சார்பில் முல்லைத்தீவு போலீசார், தொல்லியல் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் மற்றும் சட்டத்தரணி ஒருவரும் ஆஜராகியிருந்தனர். இதேவேளையில் சந்தேக நபர்கள் சார்பாக முல்லைத்தீவு சட்டத்தரணிகள் சங்கத்தை சேர்ந்த 12க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். நீதிபதி தனது கட்டளையில் விசேடமாக குறித்த சந்தேக நபர்கள் மீது வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய அடிப்பகை முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னமும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய பிரதேசம் என வர்த்தமானில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடுநர் தரப்பே ஏற்றுக்கொண்டதை விசேடமாக குறிப்பிட்டு இருவரையும் விடுவித்ததோடு வழக்கை தள்ளுபடி செய்தார். விமான நிலையத்திற்கு வருகை தரும் மக்களுக்காக பொது போக்குவரத்து சேவையொன்றின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஆரம்ப நடவடிக்கையாக புதன்கிழமை முதல் விமான நிலையத்திலிருந்து கொழும்பு வரை தனியார் பஸ் சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் எவரிவத்த பஸ் தரிப்பு நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் இந்த பஸ் புதன்கிழமை முதல் விமான நிலையத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பஸ் சேவையை 24 மணி நேர சேவையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது தனியார் துறை பஸ் ஒன்றை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்காலத்தில் பயண பொதிகளை கொண்டு வரும் வசதிகளுடன் பஸ் சேவை ஒன்றை இந்த சேவைக்கு ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் ஜனித்த ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இந்த சேவையை வழங்கும் பஸ் வண்டிகளில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு மக்கள் அபிமான சேவையை வழங்குவதற்காக முறையான பயிற்சி வழங்கப்பட்ட பின்னர் இச்சேவையில் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். 290 ரூபாய் கட்டணத்திற்கு கட்டுநாயக்கவிலிருந்து கொழும்பு நோக்கி அதிசொகுசு வசதிகளுடன் செல்வதற்கான வாய்ப்பு புதன்கிழமை முதல் பயணிகளுக்கு கிடைத்துள்ளது. விமான நிலைய அதிகார சபை, வீதிகள் பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை மற்றும் அரசாங்கத்தின் வழிகாட்டலின் கீழ் இத்திட்டத்தை வெற்றிகரமாக ஆரம்பிப்பதற்கு முடிந்துள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
யாழில் சந்தேகத்தில் அழைத்து வரப்படும் 10 மாணவர்களில் 7 பேருக்கு உயிர்கொல்லி போதை மாத்திரை பயன்படுத்தியமைக்கான பெறுபேறு கிடைப்பதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் பிரணவன் தெரிவித்துள்ளார். உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வளிக்கும் நிலையத்தை ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மாணவர்களிடையே உயிர்கொல்லி போதை மாத்திரையின் பயன்பாடு தற்போது அதிகரித்துள்ளது. சந்தேகத்தில் அழைத்து வரப்படும் 10 மாணவர்களில் 7 பேருக்கு உயிர்கொல்லி போதை மாத்திரை பயன்படுத்தியமைக்கான பெறுபேறு கிடைக்கப்பெறுகின்றது. உயிர்கொல்லி போதை மாத்திரையை வடக்குக்கு கொண்டு வரும் மொத்த விற்பனை செய்யும் நிறுவனங்களிடமிருந்து அந்த மாத்திரைகள் விநியோகிக்கும் சங்கிலியை கண்காணித்து சோதனை செய்தாலே இதனை இலகுவாக கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா கொக்குவெளி பகுதியில் உள்ள வீடொன்றின் வளவிலிருந்து 9 அடி நீளமான முதலையொன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் மீட்கப்பட்டுள்ளது. புதன்கிழமையன்று அவ்வீட்டிற்கு பின்புறமுள்ள தோட்டப்பகுதியில் முதலையொன்று இருந்ததை வீட்டின் உரிமையாளர் அவதானித்துள்ளார். அவர் அதனை துரத்த முற்பட்ட போது அக்காணியில் உள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை விழுந்துள்ளது. இதனையடுத்து அவர் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கியுள்ளார். அதன் பின்னர் நேற்றைய தினம் அப்பகுதிக்கு சென்ற வனஜீவராசிகள் திணைக்களத்தின் காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து முதலைகளை பிடித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் நேற்றைய தினம் அப்பகுதிக்கு சென்ற வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து முதலையை பிடித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவின் உடனடி நிபந்தனையற்ற நிரந்தர யுத்த நிறுத்தத்தை கோரும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் தீர்மானத்திற்கு எதிராக அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. 14 நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ள நிலையிலேயே அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளமை இது 5வது தடவையாகும். யுத்த நிறுத்த கோரிக்கைக்கு ஹமாஸ் தன்னிடமுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் நேரடி தொடர்பில்லை என தெரிவித்து கடந்த நவம்பரில் ஜோ பைடன் நிர்வாகமும் யுத்த நிறுத்த தீர்மானத்திற்கு எதிராக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியிருந்தது. காசாவின் நிலைமையை பேரழிவு என வர்ணித்து காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகள் உடனடியாக சென்றடைவதற்கான அனைத்து கட்டுப்பாடுகளையும் உடனடியாக நீக்க வேண்டும் என கோரும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக பிரிட்டனும் பிரான்சும் வாக்களித்திருந்தன. இஸ்ரேலை இலக்கு வைத்து பாதுகாப்பு சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை நிராகரித்ததன் மூலம் அமெரிக்கா ஒரு வலுவான செய்தியை தெரிவித்துள்ளது என அந்த நாட்டின் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிற்கும் ஹமாஸிற்கும் இடையில் ஒரு தவறான சமாந்தரத்தை வரையும் இஸ்ரேல் தன்னைத்தானே பாதுகாப்பதற்காக உள்ள உரிமையை புறக்கணிக்கும் எந்த தீர்வையையும் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளாது என தெரிவித்துள்ள அவர், ஐநாவில் தொடர்ந்தும் அமெரிக்கா இஸ்ரேலிற்கு ஆதரவாயிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் உள்ள பெரும்பாலான வங்கி ATM இயந்திரங்களில் வெறும் ரூபாய் 500 நோட்டு மட்டும் தான் எடுக்க முடிகின்றது. அதற்கு கீழுள்ள தொகையினை கேட்டால் ATM இயந்திரங்களில் பணம் இல்லை என்று தான் வருகின்றது. அதனால் ஏழை எளியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏனென்றால் அவர்களது கணக்கில் இருக்கும் சிறிய தொகையை எடுக்க முடியாமல் போயுள்ளது. இது குறித்து ரிசர்வ் வங்கிக்கு அதிகளவில் புகார்கள் சென்றடைந்துள்ளன. இந்த நிலையில் அனைத்து வங்கிகளுக்கும் ரிசர்வ் வங்கி ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. அதில் அனைத்து வங்கிகள் மற்றும் ATM ஆபரேட்டர்கள் தங்களது ATM வழியாக ரூபாய் 100 மற்றும் 200 மதிப்புள்ள நோட்டுகளை வைத்திருக்க வேண்டும். அதாவது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதிக்குள் அனைத்து ATMகளிலும் 75% குறைந்தது ஒரு கெசட்டில் ரூபாய் 100 அல்லது ரூபாய் 200 மதிப்புள்ள நோட்டுகளை கட்டாயம் விநியோகிக்க வேண்டும். அடுத்த ஆண்டு மார்ச் 30ஆம் திகதிக்குள் அனைத்து ATMகளிலும் 90% குறைந்தது ஒரு கெசட்டிலிருந்து ரூபாய் 100 அல்லது ரூபாய் 200 மதிப்புள்ள நோட்டுகளை விநியோகிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பிரையன்ஸ் ஒப்லாஸ்டிக் அமைந்துள்ள கிளின்ஸ்டி நகருக்கு அருகிலுள்ள ஒரு ரஷ்ய ஏவுகணை பிரிவு மீது நேற்று உக்ரேனிய பாதுகாப்பு படைகள் துல்லியமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தகவலை உக்ரேனிய ஆயுதப்படை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உக்ரைன் தலைநகர் கியூ மீது ரஷ்யாவின் 26வது ஏவுகணை படைப்பிரிவு தாக்குதலை நடத்த தயாராகி வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து உக்ரேனிய படைப்பிரிவுகளின் செயல்பாட்டு உளவு மற்றும் ஒருங்கிணைப்பு காரணமாக தாக்குதல் தடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் விளைவாக ஒரு ரஷ்ய இஸ்கந்தர் ஏவுகணை வெடித்ததாகவும் மேலும் 2 கடுமையாக சேதமடைந்ததாகவும் ஆரம்ப அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ரஷ்ய இழப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களிடையே எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என உக்ரைன் ஆயுதப்படை தெரிவித்துள்ளது. அண்மையில் ரஷ்யாவின் 5 விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி 41 விமானங்களை அழித்த நிலையில் மீண்டும் மற்றுமொரு வெற்றிகர தாக்குதலை உக்ரைன் படைகள் நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1930 இலங்கையில் வீரகேசரி நாளிதழ் தொடங்கப்பட்டது. 1958 தமிழருக்கு எதிரான இன வன்முறை. இலங்கையில் மேலும் 5000 தமிழ் அகதிகள் கொழும்பில் இருந்து கப்பல் மூலம் யாழ்ப்பாணம் அனுப்பப்பட்டனர். 1984 இந்திய இராணுவத்தினர் பொற்கோவிலில் தாக்குதல் நடத்தியதில் 576 பேர் கொல்லப்பட்டும் 335 பேர் காயமுற்றனர். 1993 மங்கோலியாவில் முதலாவது நேரடியான அரச தலைவர் தேர்தல் இடம்பெற்றது.
2004 இந்தியாவில் தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.